அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பார்ந்த வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக Dream one eighty plus அப்படின்ற பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் வந்து லாஸ்ட் வீக் கொடுத்துருந்தோம். அந்த பேட்ச்ல ஜாயின் பண்றதுக்கான டேட் அப்படின்றத டிசம்பர் சிக்ஸ் வரைக்கும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி தரோம். இந்த பேட்ச் பத்தின டீட்டெயிலா நம்ம வந்து இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு என்ன சொல்ல வரோம் அப்படின்றது உங்களுக்கு புரிய வரும். இது வரைக்கும் நீங்க Onlinemania YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோஸ்க்கான நோட்டிபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Dream one eighty plus அப்படின்ற பேட்சோடைய வடிவமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனியார் நிறுவனங்களை வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஹவுஸ்ல இருக்கக்கூடிய நபர்கள், காலேஜில் படிச்சுக்கிட்டே கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்களுக்காண்டி வடிவமைக்கப்பட்டதான் இந்த பேட்ச் அப்படின்னு சொல்லலாம். எங்களுக்கு வந்து சேலரி அப்படின்றது கிரெடிட் ஆகிறது மந்த் ஸ்டார்டிங்ல தான் சார் எங்களுக்கு வரும் அப்படின்னு கேட்டதன் அடிப்படையில தான் இந்த டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்குறோம். இதுக்கப்புறம் நம்ம இந்த வருஷத்துல குரூப் ஃபோருக்காண்டி பேட்ச் அப்படின்றது நம்ம தர வாய்ப்பு மிக குறைவு அப்படின்னு நம்ம ஏற்கனவே லாஸ்ட் வீடியோல கொடுத்துருந்தோம். சரிங்களா? அதனாலதான் இந்த டேட் மட்டும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ இந்த பேட்ச் எப்படி இருக்கு அப்படின்றத நான் கொஞ்சம் வேகமா நான் சொல்லி முடிச்சிடுறேன். சரிங்களா? இந்த பேட்ச் அப்படின்றது பார்த்தீங்கன்னா Tamil and English medium சேர்த்தாப்லேயே நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். ஓகேங்களா? உங்களுக்கு வீக்கெண்ட்ல கொடுக்கக்கூடிய டெஸ்ட் எல்லாமே பைலிங்குவலா இருக்கும் அப்படின்றத குறிப்பிட்டுக்கிறேன். இந்த பேட்சை நம்ம வாட்ஸ்அப் குரூப் மூலமா நம்ம கொண்டு போக போறோம். ஓகேங்களா? டெய்லி அப்டேட் மாதிரி இருக்கும், என்ன படிக்கணும் அப்படின்னு கொடுத்துருவோம். ஒரு வாய்ஸ் மெசேஜ் மாதிரி இப்படி படிங்க அப்படின்றது மாதிரியும் ஒரு அப்டேட் கொடுக்குறோம். ஓகேங்களா? அதே மாதிரி நம்மளுடைய வெப்சைட்ல W W dot your exam dot online, அதுதான் நம்மளுடைய வெப்சைட். அந்த வெப்சைட்ல ஒரு லாகின் ஐடி பாஸ்வேர்ட் கிரியேட் பண்ணி கொடுத்துருவோம். அதுல எல்லாமே கம்ப்ளீட்டடா அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கோம். சரி, அதுல என்னென்ன இருக்கு அப்படின்றதையும் நான் சொல்றேன். ஓகேங்களா? இப்போ இந்த பேட்ச்ல என்னென்னலாம் இருக்கும் பாத்தீங்கன்னா, டெய்லி டெஸ்ட் இருக்கும், வீக்லி ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும், ஃபுல் மாடல் டெஸ்ட் இருக்கும், யூனிட் வைஸ் டெஸ்ட் இருக்கும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் டெஸ்ட் இருக்கும். இது எல்லாமே இந்த பேட்ச்ல இருக்கக்கூடிய விஷயங்கள். ஓகேங்களா? நூத்தி எண்பது கேள்வி அடிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க சிலபஸை மட்டும் கவர் பண்ணி படிச்சா மட்டும் பத்தாது. சிலபஸை கவர் பண்ணி நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும், நிறைய டெஸ்ட் அடிச்சு பார்க்கணும், தப்புகளை சரி செய்ய பார்க்கணும். ஓகேங்களா? அப்பதான் நம்மளால நூத்தி எண்பது கேள்விகள் அப்படின்றத எடுத்து நம்மளுடைய சொந்த டிஸ்ட்ரிக்ட்ல உங்களுக்கு பிடிச்ச டிபார்ட்மெண்ட் எடுத்து வாய்ப்பு கண்டிப்பா இருக்கும் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? எஸ், அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பேட்ச்ல என்னெல்லாம் இருக்கும் அப்படின்றதையும் நான் சொல்றேன். நீங்க படிக்கிறதுக்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது P D F, Tamil medium English medium தனித்தனியாக கொடுத்துருவோம். எங்கே படிக்கணும் அப்படின்றதுக்கான வேர் டு ஸ்டடி அப்படின்றதையும் ப்ரொவைட் பண்ணிடுவோம். உங்களுடைய ரெஃபரன்ஸ்க்காண்டி வீடியோ கிளாஸஸ் அப்படின்றத நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருவோம். ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும், ஓஎம்ஆர் டெஸ்ட் பிடிஎஃபோட நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்லைனர் பிடிஎஃப் கொடுப்போம். மோட்டிவேஷனல் அப்படின்றது இந்த பேட்ச்ல கண்டிப்பா நம்ம ஆட் பண்ணி கொடுக்குறோம். வெப்சைட்ல அக்சஸ் கொடுக்குறோம். வாட்ஸ்அப் குரூப் மூலமா உங்களை ஃபாலோ பண்ணுவோம். Special YouTube live for batch student அப்படின்றத மட்டும் நான் தெளிவுபடுத்திக்கிறேன். ஓகேங்களா? அதுல எப்படி போயிட்டு இருக்கு, இதுல நம்ம ஏதாவது சேஞ்சஸ் பண்ணலாமா அப்படின்னு ஒரு இன்ட்ராக்ஷன் அப்படின்றது கண்டிப்பா இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இது ஒரு முதல் முயற்சி அப்படின்றது மாதிரியும் சொல்லலாம். ஓகேங்களா?
அதுக்கடுத்து இந்த பேட்ச்ல நம்ம ஒன்லைனர் பிடிஎஃப் அப்படின்னு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தோம். அந்த ஒன்லைனர் பிடிஎஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுல எவ்வளவு கேள்விகள் இருக்கு அப்படின்றதான் நான் இங்க வந்து டேட்டா மாதிரியே கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இதுல என்ன நம்ம குறிப்பிட்டிருக்கோமோ அத்தனை கேள்விகள் அங்க இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? இது எல்லாமே நாங்க வந்து எண்ணி டேட்டாவா எடுத்தது அப்படின்றதுனால நான் தெளிவா சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? அதே மாதிரி ஓவராலா நீங்க இந்த பேட்ச் மூலமாக எவ்வளவு கொஷின் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணுவீங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு மேல ஐம்பத்தி ஏழாயிரம் கொஷின் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. ரெஃபரன்ஸ்க்காண்டி ஒரு ஆயிரத்தி இரநூறு வீடியோஸ் மொத்தமா எல்லாம் சேர்த்து தான் நான் சொல்றேன். சரிங்களா? இதே இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல் தமிழ் மட்டும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முதல்ல தொள்ளாயிரம் கொஷின், ஓல்டு தமிழ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐயாயிரத்தி இரநூறு, சிறப்பு தமிழ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு. வீடியோ ரெஃபரன்ஸ்க்கும் நம்ம இங்க வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறோம். ஜென்ரல் ஸ்டடீஸ்ல சிலபஸ் வைஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஐயாயிரம் கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க, இரநூறு வீடியோஸ் போட்டு பார்ப்பீங்க. ஆப்டிடியூட் ரீசனிங்ல வந்து ஒரு தொண்ணூறு வீடியோஸ் இருக்கு. இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி ப்ரொவைட் பண்ணி வச்சிருக்கோம். நீங்க ஜஸ்ட் லாகின் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்தோம்னா நீங்க லாகின் பண்ணீங்கன்னா இது எல்லாமே நம்ம அக்சஸ் கொடுத்துருவோம். ஓகேங்களா? யூனிட் வைஸ் டெஸ்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா சயின்ஸ், சோசியல் சயின்ஸ் சேர்த்து ஓவராலா இப்போ ஒரு பத்தாயிரம் கொஸ்டின் இருக்கும். அதே மாதிரி லாஸ்ட் சிக்ஸ் இயர்ஸ்க்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் அப்படின்றதையும் நம்ம ஆல்ரெடி நம்ம வெப்சைட்ல அப்லோட் பண்ணி வச்சிருக்கோம். அதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய TNPSC கொஸ்டின் பேட்டர்ன் ரீசெண்டா என்ன மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு அனலைஸ்க்கு நீங்க வருவீங்க. ஓகேங்களா? இது எல்லாமே நம்மளுடைய வெப்சைட்ல இருக்கக்கூடியது. இது எல்லாத்துக்கும் உங்களுக்கு அக்சஸ் கொடுத்துருவோம். இதுக்கான டைம் டேபிள் அப்படின்றது பக்காவா கொடுத்துருக்கோங்க. ஓகேங்களா? நான் தான் சொன்னேன்ல, ஒரு பக்காவான டைம் டேபிளோட தான் நான் வந்திருக்கோம் அப்படின்றத நான் தெளிவுபடுத்திக்கிறேன். சரிங்களா? அப்ப நம்ம வந்து ஏழாம் தேதி நம்ம இந்த பேட்ச் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். சரிங்களா? அந்த ஆன்லைன் கிளாஸுக்கு என்னெல்லாம் நீங்க பண்ணணும் அப்படின்றத மட்டும் ஃபர்ஸ்ட் அப்டேட் பண்ணுவோம். அதை நீங்க கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா, ஏன்னா இது வந்து டூ டைம் ப்ராக்டிஸ் மாதிரி தான், வாட்ஸ்அப் மூலமா நீங்க படிச்சுட்டு இருப்பீங்க. கொஞ்சம் டைம் கிடைக்குது அப்படின்னா வெப்சைட்ல போயிட்டு லாகின் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான டெஸ்ட் அடிச்சு பார்க்கறது மாதிரி. ஓகேங்களா? இதுல என்னன்னா நீங்க டெஸ்ட் எப்ப வேணாலும் அடிச்சு அடிச்சு பார்க்கலாம். இந்த இதுல ஆன்லைன் டெஸ்ட்ல ஆன்லைன் டெஸ்ட்ல ஒரு ஸ்பெஷல் ஃபியூச்சர் அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஷின் எல்லாமே சஃபில் ஆகும். நீங்க ஒவ்வொரு தடவை டெஸ்ட் அடிச்சு பார்க்கும்போது கொஷின் சஃபில் ஆயிரும், ஆப்ஷனும் சஃபில் ஆயிரும். அப்ப நீங்க புதுசா அடிச்சு பார்க்குற மாதிரி ஃபீல் இருக்கும். ஒன்பதாம் தேதி நம்ம என்ன பண்றோம்னா படிக்கிறதுக்கான அப்டேட் அப்படின்றது கொடுத்துருவோம். சரி, இதுக்கு முத நாளே நம்ம என்ன பண்ணுவோம்னா நைட்டு ஒரு பத்து மணிக்கு மேல படிக்கிறதுக்கு தேவையான P D F, video, where to study அப்படின்றது எல்லாத்துக்குமே தமிழுக்கும் ஜிஎஸ்க்கும் சேர்த்தாப்லேயே நம்ம அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். நீங்க என்ன பண்ணணும்னா காலையில நாலு மணி, ஓகேங்களா, உங்களோட டைம் பார்த்துக்கோங்க. நான் சொல்லியிருந்த மாதிரி லாஸ்ட் வீடியோல சொல்லியிருந்த மாதிரியே கண்டிப்பா அஞ்சுல இருந்து ஆறு மணி நேரம் அப்படின்றது வேலைக்கு போகக்கூடிய நபரா இருந்தாலும் ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? அதுல காலையில முன்னாடி எவ்வளவு நேரம் எந்திரிக்கிறோம், நைட்டு எவ்வளவு நேரம் நம்ம வந்து தூங்குறதுக்கு முன்னாடி படிக்கிறோம், இது ரெண்டு தான் நம்மளுக்கு இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரங்கள். ஓகேங்களா? ஹவுஸ் ஒய்ஃபுக்கு காலையில வேலையை தொடங்குறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம், வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிடைக்கக்கூடிய கேப்ல படிக்கிறது, இது மாதிரிதான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபுக்கு இருக்கும். ஓகேங்களா? இப்ப இதுதான் நீங்க டைம் மேனேஜ்மெண்ட் அப்படின்றது இந்த இதுல பண்ணீங்கன்னா மட்டும்தான் கன்சிஸ்டன்சியா ஒரு விஷயத்தை பிளான் பண்ணி அதை நம்ம பக்காவா ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா சிலபஸும் கவர் ஆயிரும், நீங்க தேவையான நூத்தி எண்பது கொஸ்டின் நம்மளால அடிக்க முடியும். அதையும் நான் தெளிவுபடுத்திக்கிறேன். ஓகேங்களா? அப்ப ஜிஎஸ்க்கான எல்லாமே அப்டேட் கொடுத்துருவோம், இதுக்கு படிக்கிறதுக்கான அப்டேட் அப்படின்னு கொடுத்துருவோம். அடுத்த ரெண்டு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா முகப்புரையில படிக்க வேண்டிய விஷயங்களை கொடுத்துருவோம். சரிங்களா? கணிதத்துக்கு வந்து என்ன டாபிக், இப்போ ஆறாவது எடுத்துக்கிட்டோம்னா ஆறாவதுல சிம்பிளிஃபிகேஷன் அப்படின்ற டாபிக்ல எவ்வளோ என்னென்ன என்னென்ன இதெல்லாம் படிக்கணும் அப்படின்றத அதுக்கான வீடியோ பதிவுகள் அப்படின்றத கொடுத்துருவோம். சரிங்களா? ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கான இரநூறு கொஷின் மாடல் டெஸ்ட் மாதிரி கொடுத்துருவோம். தமிழ்ல நூறு கேஸ் கொஷின், நூறு கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ்ல இருக்கிறது மாதிரி ஒரு ஃபுல் டெஸ்ட் மாடல் மாதிரியே இருக்கும். பைலிங்குவலா தான் நம்ம கொஷின் ப்ரொவைட் பண்ணுவோம். நீங்க ஃபுல் டெஸ்ட் அப்படின்ற மாடல் தான், அந்த வாரம் என்ன படிக்கிறீங்களோ அந்த ஃபுல் டெஸ்ட் மாதிரி எழுதி பார்ப்பீங்க. ஓகேங்களா? இதே மாதிரி தான் நம்ம என்ன பண்றோம்னா ஒரு இருபத்தி ஆறு வாரங்கள் நம்ம வந்து இதே தான் எடுத்து கொண்டு போயிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இருபத்தி ஆறு வாரங்கள் இருக்கும் படிக்கிறதுக்கானது எல்லாமே. ஓகேங்களா? தமிழை பொறுத்தளவுல புதிய book Tamil, old book Tamil, சிறப்பு தமிழ், இது மூணையுமே கவர் பண்றது மாதிரி இருக்கும். மேக்ஸை பொறுத்தளவுல ஸ்கூல் புக் வைஸ் மேக்ஸ், அதுக்கடுத்து டாபிக் வைஸ் மேக்ஸ், அதுக்கடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மேக்ஸ், இது மூணையுமே கவர் பண்ணி தான் நம்ம கொண்டு போறோம். ஓகேங்களா? அதுக்கடுத்து இது ஃபுல்லாமே பக்காவா பிளான் பண்ணி நம்ம கொண்டு போறது. இந்த டைம் டேபிள நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதை நீங்க ஒரு தடவை டவுன்லோட் பண்ணி சிலபஸை வச்சு மேட்ச் பண்ணி இதுல எல்லாமே பக்காவா இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிட்டு இந்த பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? தமிழ் மீடியத்துக்கு ஒரு டைம் டேபிள், இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஒரு டைம் டேபிள் நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். தேவைப்படுறவங்க டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த பேட்ச் சம்பந்தமா ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது ஒரு முப்பது நிமிஷம் இருக்கிற மாதிரி ஒரு லென்த்தியான வீடியோ. ஓகேங்களா? இதுல நான் வந்து ஷார்ட்டா தான் சொல்றேன். சொன்ன விஷயத்தை மறுபடியும் அந்த இடத்துல சொல்ல வேணாம் அப்படின்றதுனால ஷார்ட்டா எது இதுதான் சொல்லணும் அப்படின்றத மட்டும் நான் வந்து கொஞ்சம் வீடியோவை சுருக்கி தான் அந்த வீடியோ பதிவை நான் அப்லோட் பண்றேன். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு சுருக்கமா போடணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த வீடியோ பதிவு. எனக்கு டீட்டெயிலா வேணும், நீங்க இந்த பேட்ச்ல என்னெல்லாம் பண்ண போறீங்க எனக்கு டீட்டெயிலா தாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த பழைய வீடியோவை நான் வந்து கீழே வந்து பின் பண்ணி வைக்கிறேன். அந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பாருங்க. முப்பது நிமிஷம் அந்த வீடியோ பதிவு இருக்கும். ஆன்லைன் கிளாஸ்ல என்னென்ன இருக்கு, வாட்ஸ்அப்ல எப்படிலாம் நம்ம அப்லோட் பண்ணுவோம், டைம் டேபிள நம்ம எப்படியெல்லாம் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்றது மாதிரி ஒரு டீட்டெயிலா ஒரு முப்பது நிமிஷம் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை நீங்க பாத்துக்கோங்க. ஓகேங்களா? அதுல நம்ம டீட்டெயிலா சொல்லியிருப்போம். ஒரு தடவை நீங்க கோத்ரூ பண்ணீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த பேட்சுக்கான ஃபீஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ். ரொம்ப ரீசனபிளான பிரைஸ்ல தான் போட்டிருக்கோம். அவ்வளோனா ஹைப்லாம் கிடையாது, ரொம்ப அதிகமான பிரைஸ்லாம் சொல்ல முடியாது, டீசெண்டான பிரைஸ். அதுக்கான வேல்யூ அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகம் தான். சரிங்களா? நம்ம வந்து வெப்சைட்ல அக்சஸ் கொடுக்குறோம், வாட்ஸ்அப்ல மட்டும் இது பண்றோம். சரிங்களா? நிறைய இதுல என்ன பண்ணுவோம்னா வாட்ஸ்அப்ல மட்டுமே ஃபாலோ பண்ணிட்டு தௌசண்ட் ருபீஸ் வாங்குறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஓகேங்களா? நம்ம அந்த சைடு போக வேணாம். நாங்க வாங்குற அந்த பிரைஸுக்கு உங்களுக்கான வேல்யூ அப்படின்றது பாத்தீங்கன்னா கண்டிப்பா கூடுதலா தான் இருக்கும். கண்டிப்பா அந்த பேட்ச்ல ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு ஃபீல் வரும். சரிங்களா? நான் ஆஹ் மற்ற இடத்துலனா வந்து பத்தாயிரம் கேட்கறாங்க, ஆனா அந்த அளவு கூட அவங்க பண்ண மாட்டாங்க. இங்க கட்டினா நான் கொஞ்சோண்டு அமௌண்ட்டுக்கு இந்த அளவுக்கு கொடுக்குறீங்க அப்படின்ற ஃபீல் அப்படின்றது கண்டிப்பா பேட்சில் ஜாயின் பண்ண எல்லாருக்குமே ஃபீல் ஆகும். ஏன்னா இந்த அளவுக்கு யாரும் பண்ணி கொடுக்கல, இந்த ஃபீல்ட்ல இந்த லைன்ல இருக்கக்கூடிய யாரும் இந்த அளவுக்கு யாரும் பண்ணி கொடுக்கல.
அதனால இதை நீங்க எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த குரூப் ஃபோரை அடிச்சுக்கோங்க. அவ்வளவுதான் நான் சொல்லிக்கிறேன். இதுக்கான பேமெண்ட் லிங்க் அப்படின்றது கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். அது மூலமா நீங்க பேமெண்ட் கட்டி ஜாயின் பண்ணிக்கலாம். இதை தவிர்த்து பேடிஎம், ஃபோன்பே, ஜிபேக்கான நம்பரும் நம்ம ப்ரொவைட் பண்ணிருக்கோம். அக்கௌண்ட் டீட்டெயிலும் கீழே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுல ஏதாவது ஒண்ணுல நீங்க பே பண்ணிட்டு பேமெண்ட் கட்டின ஸ்கிரீன்ஷாட் பிளஸ் உங்களுடைய டீட்டெயில் என்னென்ன வேணும் அப்படின்றதையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருப்போம். அதெல்லாம் டைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய ரெண்டு நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாக நீங்க அனுப்பி விட்டுருங்க. அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. இந்த வீடியோ பதிவை தயவு செய்து உங்களுடைய நண்பர்களுக்கு, ரிலேஷனுக்கு, படிக்கக்கூடிய நப நபர்களுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்களுக்கு தேவைப்படும். ஓகேங்களா? இந்த மாதிரியான ஒரு டெஸ்ட் பேட்ச் தான் நிறைய பேர் தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதை வந்து சொல்ல மாட்டீங்க. ஓகேங்களா? தயவு செய்து இந்த வீடியோ பதிவை உங்களுடைய தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க ரெக்கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? உங்களுக்கு அந்த இது பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க அதை ரெக்கமெண்ட் பண்ணீங்கன்னா தான் உங்களுடைய நண்பர்களுக்கு அந்த மாதிரி விஷயத்தை புரியும். ஓகேங்களா? எல்லாரும் சேர்ந்தே நம்ம என்ன பண்ணுவோம்னா இந்த வெற்றி அப்படின்ற பயணத்துல நம்ம பயணிப்போம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். மற்றொரு வீடியோ பதிவுல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.